ஜாதி இருக்கு அப்படின்னு அதை இறுக பிடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கோபம் வரத்தான் செய்யும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது.
பிறந்தது குழந்தை, ஜாதகர் கேட்டார் கோத்திரம் என்ன, பள்ளிக்கு சென்றான் அலுவலர் கேட்டார் ஜாதி சான்றிதழ். உடனே வந்து இவர் வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிட்டார். நான் திடீர்னு என்னுடைய குரல் இல்லை, சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்ன பாரதியுடைய குரல் தான் அது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன வள்ளுவருடைய குரல் தான் அது. சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு சொன்ன ஔவையாருடைய குரல் தான் அது. ஜாதியை இறுக பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிற எல்லோருக்கும் யாரோ ஒருவன் ஜாதியை எதிர்த்து பேசினா அது கோபம் வரத்தான் செய்யும். ஒரு குழந்தை பிறக்குது, நீங்க ஜாதின்னே சொல்லாம வளங்க, வளர்ந்த பிறகு அந்த பிள்ளைக்கு ஜாதின்னு ஒன்று தெரிஞ்சா ஜாதி இருக்குன்னு ஒத்துக்கலாம்ங்கிற நோக்கத்துல தான் அந்த பேச்சை அமைக்கிறேன். எந்த துறையிலும் சொந்த திறமை இல்லாதவன் பிறரை விமர்சிப்பதையே பிழைப்பாக வைத்திருக்கிறான். நம்ம சொன்னா கோவப்படுவாங்க, கலைஞர் சொல்றது சரியா இருக்கும். ஏன்னா யார் யாருக்கு யார் யார் சொன்னாதான் எடுத்துக்குவாங்கன்னு இருக்குல்ல. ஒரு குழந்தைக்கு அம்மா சொன்னா தானே சரி.
தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நீங்கள் பேசின ஒரு காணொளி வந்து அப்படியே வைரலாக அப்படியே பரவிட்டே இருந்துச்சு. குடும்ப அரசியல் பற்றி ஒரு கவிதையிலையோ அந்த கவிதை நடையில எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஐடியா எங்கேருந்து உதயமாச்சு?
அதாவது அந்த கவிதை வந்து அதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி எழுதப்பட்ட கவிதை தான். என்ன காரணம்னா அன்னைக்கு செக்மெண்ட் வந்து 3 செக்மெண்ட்டு, ஃபேமிலி, அரசியல், அது மாதிரி சமூகம், 3ஆக பிரிச்சுட்டாங்க. அதில் நான் எனக்கு அரசியல் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு குடும்பம் வந்துருச்சு. இப்போ எனக்கு குடும்பத்தில் குடும்ப அரசியல் அப்படின்னு தலைப்பு. அதனால் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த கவிதை, இந்த கவிதைக்கு எங்கேருந்து கரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு மேடை, ஒரு முருகனை பற்றி ஒரு கந்த சஷ்டி விழாவில் பேசுகிற போது தேர்தல் சமயம், தேர்தல் சமயத்தினால அது சார்ந்து ஏதாவது பேசினா நல்லாயிருக்கும் அந்த ஆரம்பிக்கும் போது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன கவிதை எழுதினேன். அது என்னன்னா, தாமரையில் நீ தவழ்ந்தாய், தனிக்கருணை சுரந்து நின்றாய், மாங்கனியில் போட்டியிட்டு முரசு முழங்கிட பம்பரமாய் சுற்றி வந்தாய், உலகை பம்பரமாய் சுற்றி வந்தாய், சேவர் கொடி கொண்டாய், செந்தூரில் சமர் செய்தாய், இலை வடிவில் வேல் கொண்டாய், இரக்கமற்ற அசுரர்களை வதம் செய்தாய், கைகூப்பி வணங்குகின்றோம் கந்தா உன்னை, கட்சிகளின் சின்னங்கள் கச்சிதமாய் பொருந்தி நின்றால் நிச்சயம் நான் பொறுப்பில்லை அப்படின்னு அந்த சின்னங்களையும்
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கான ஒரு லைனாக அது சொல்லிக்கிறது.
இதுலேயும் கடைசி அதே மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுதான் இந்த கவிதையுடைய கரு. அதுக்கப்புறம் அந்த கவிதை எழுதியிருந்தேன். அதை அப்படியே அதுக்கு பொருந்தினதுனால குடும்ப அரசியலுங்கிறத இப்படி ஒரு குடும்ப அரசியலா.
அதை ஒரு வாட்டி சொல்லுங்களேன், அந்த குடும்ப அரசியல் கவிதையை சொல்லுங்களேன்.
தாத்தா அவர்தான் எங்கள் குடும்பத்தின் நிரந்தர முதல்வர். அவர் பேரன் பேத்திகளோடு பேசியதை விட பேனாவோடு பேசியதே அதிகம். காரணம், அவருக்கு புதிதாக வந்த புலனமெல்லாம் தெரியாது. கடிதம்தான் உறவுகளை இணைக்கின்ற பாலம் என்பார். அவரின் வயதை ஒத்த மூத்த குடிமக்கள் சாய்வு நாற்காலியில் ஓய்வெடுத்த காலத்தில் அவர் சர்க்கர நாற்காலியில் சிறகடித்துக் கொண்டிருந்தார். பாட்டி பொட்டு வைத்த வட்டமுகம், பொறுமையின் அடையாளம். தாத்தா சொல்ல ஊரே கேட்டிருக்கும். வீட்டுக்குள் மட்டும் பாட்டியின் நிர்வாகம், அடுப்படியில் மட்டும் அவளின் அரசாங்கம். அப்பாதான் துணை முதல்வர், உழைப்பின் மறுவடிவம். தாத்தா வழியே தன் வழி என்றிடுவார். தாத்தா இல்லாத குறையை போக்க குடும்ப தலைமையை தாங்கி நின்றிடுவார்.
பெரியம்மா சின்னம்மா பேரை கேட்டாலே ஆட்டம் போட்ட பிள்ளையெல்லாம் அடங்கி ஒடுங்கி விடும். கார்ச்சத்தம் கேட்டாலே காலெல்லாம் நடுங்கி விடும். ஒழுங்கா படிக்கலைன்னா உத வாங்க முடியாது. இது வீட்டு குழந்தைகளின் சத்தமில்லா கிசுகிசுப்பு. எங்கள் வீட்டு அடுப்படியில் தலை வாழை இலை போடும் தலைவர் பொறுப்புக்கு ஒற்றை தலைமை வேண்டுமென ஓயாத போராட்டம். இரட்டை தலைமைதான் இன்று வரை இருக்கிறது. எங்கள் பெரியப்பா அஞ்சா நெஞ்சுடையார், கொஞ்சம் முன்கோபி, ஆனால் அவரின் கோபத்தால் குடும்பம் குலைந்ததில்லை. அத்தை அவள் ஐயாவின் அன்பு மகள். அப்பப்ப வந்துடுவாள், அக்கறையாய் பேசிடுவாள், குடும்ப அரசியலில் கொடுத்த பணியெல்லாம் குறையின்றி செய்திடுவாள். அவள் என்றுமே மகளிரணி. சின்ன அண்ணன் இளைஞரணி, எப்போதும் விளையாட்டு. குடும்ப நிகழ்வுகளில் அவர் வந்தால் கலகலப்பு. ஆனால் பெரிய அண்ணன் கோபக்காரர், கரும்பு விவசாயி, குறும்பாய் பேசிடுவார், குறை கண்டால் விடமாட்டார், கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கோர்ட்டு வர போயிடுவார். சின்ன தாத்தா கோபக்காரர், விசேஷம் வந்துட்டா வேகமா இருப்பாரு, பம்பரமா சுத்தி பணியெல்லாம் முடிப்பாரு. பார்த்துத்தான் பேச வேண்டும், பக்குவமாய் பழக வேண்டும். கோபம் வந்துவிட்டால் சோத்தில் கல் என்று சொந்தங்களை கூட்டிக் கொண்டு சொந்த ஊருக்கே புயலாக பறந்துடுவார். சம்மந்தி வீட்டாரோ சபையறிந்து நடந்துடுவார். சேலத்து மாங்கனி போல் திகட்டாமல் இணைத்திடுவார். குடும்பத்து பிரச்சனையை கூட்டத்தில் கேட்டாலும் கூட்டணி தர்மம் என கூறாமல் மறைத்திடுவார். நான் சொல்ல மறந்த உறவுகள் சொல்லாமல் போய் தனி கட்சி தொடங்க வேண்டாம். காரணம், மறதி ஒரு தேசிய நோய். இப்படி கடைசியாக வந்து நான் சொன்ன எல்லா உறவுகளும் ஏதோ ஒரு கட்சியின் தலைவர்களோட ஒத்து போயிருக்கும். ஆனால் அதற்கு நான் பொறுப்பு இல்லை. என்ன காரணம்னா, அரசியல் தான் வந்து குடும்பம் தான் வந்து அரசியலுடைய பிறப்பிடம். இப்போ ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு தலைவரின் சாயலில் யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு.
பெரும்பாலும் தமிழகத்தினுடைய அதிக பேசு பொருளான நிறைய தலைவர்களெல்லாம் குறிப்பிட்டீங்க. ஆனால் சில தலைவர்களை வந்து நீங்கள் ஒதுக்கிட்டீங்களோ?
இல்லை, ஒதுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. அந்த மாமா உறவு முறைகளுக்கு ஏற்ற மாதிரி இப்படி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த நேரம், அந்த 3 நிமிஷம் தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம். அதனால வந்து
இந்த இடத்துல இடஒதுக்கீடு யாருக்கு அதிகமாக இருக்கோ அந்த அந்த தலைவர்களுக்கு கொடுத்துட்டீங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, ஏதோ யதார்த்தமா நடந்த ஒண்ணு.
தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு இல்லையா?
ஆமா ஆமா
நம்ம பேசும்போது கோர்ட் வரை சென்றுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில வார்த்தை இருக்கு.
ஆமா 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 ஆமா
அதுக்கு வந்து அங்கேருந்து ஆஃப் the record வந்த கருத்து ஒன்று கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா. அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து அந்த காணொலியை பார்த்தாங்க. எல்லாத்துக்குமே நல்ல எல்லாருடைய அந்த காணொலிகளையுமே பார்த்துட்டு கடைசியா அதுல சொல்லியிருந்தாங்க, இதுல வந்து இது வந்து தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு, அதனால தமிழ்ல தான் பேசணும். இதுல வந்து கோபம் வந்துட்டா கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கோர்ட்டு வர போயிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு பேச்சாளருக்கு என்ன முக்கியமான தகுதி அப்படின்னா, எதிரில் இருக்க பேச்சாளர் என்ன நடையில பேசுறாரு, ஒரு உரை நடையில பேசுறாரா, இல்ல பேச்சு வழக்குல பேசுறாரா, கவிதை நடையில பேசுறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப சீமான் வந்து ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர். இப்ப அந்த கோர்ட்டுங்கிற வார்த்தைக்கு ஒரு மாற்று வார்த்தையை சொல்லணும். இப்ப அந்த இடத்துல நீதிமன்றம்னு ஒரு சாதாரண ஆள் சேர்க்கலாம். ஆனா அவர் அந்த கவிதையினுடைய அந்த நயம் கெடாம எடுத்த ஒரு வார்த்தையை சேர்க்கிறாரு. பெரிய அண்ணன் கோபக்காரர், கரும்பு விவசாயி, குறும்பாய் பேசிடுவார், குறை கண்டால் விடமாட்டார், நெடும் பயணம் நடந்து நீதிமன்றம் போயிடுவார் அப்படின்னு அந்த கவிதை நடைக்கு ஏற்ற மாதிரியே சேர்த்து அதை அனுப்பியிருந்தார்.
இது போன்ற அரசியல் கருத்துக்கள்லாம் நம்ம பேச்சில் பேசும்போது அதற்கு நீங்கள் சந்திக்கிற எதிர்வினைகள் என்னவா இருக்கு? பள்ளிக்கூடம் சென்றேன், ஜாதி சான்றிதழ் கேட்டார்கள் அப்படின்னும் போது அங்கே வந்து ஒரு எதிர்வினை வந்து உங்களுடைய இன்னொரு யூடியூப் சேனலெல்லாம் உங்களுடைய அந்த வரிகளை விமர்சித்து உங்களையே விமர்சிச்சுலாம் போட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இந்த மாதிரி அரசியல் சார்ந்து பேசும்போது நீங்கள் சந்திக்கிற எதிர்வினைகள் என்னவா இருக்கும்?
ஆமாம். அந்த என்னன்னா, அந்த பேச்சு வந்து அதான் என்னுடைய முதல் பேச்சு, நீங்கள் என்ன ஆளுக அப்படின்னு தலைப்பு. அந்த தலைப்பு பேசினதுக்கு அப்புறம் தான் வந்து அதில் என்ன ஒரு வரி வருதுன்னா, பள்ளிக்கு சென்றேன் மாணவனாக, அலுவலர் கேட்டார் ஜாதி சான்றிதழ் அப்படின்னு பேசிட்டேன். உடனே வந்து இவர் வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிட்டாரு.
ஆனால் அது நீங்கள் பேசும்போது அதை பொதுமக்களுக்கு அப்படிதானே கன்வே ஆகும்.
அதாவது இல்லை நான் அதை தெளிவுபடுத்துறேன். என்னன்னா, அந்த குரல் வந்து நான் திடீர்னு என்னுடைய குரல் இல்லை, அது சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்ன பாரதியுடைய குரல் தான் அது. சாதிகளே இல்லாத தமிழகத்தில் பாதிகளே வந்ததம்மா பல கோடி ஜாதிகளும்னு எடுத்துரைத்த கலைஞருடைய குரல் தான் அது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்ன வள்ளுவருடைய குரல் தான் அது. சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு சொன்ன ஔவையாருடைய குரல் தான் அது. இன்னைக்கு நான் அதை புதுசா சொல்லலை. இப்ப பாரதியாரே வந்து நீங்க பாக்குறோம்ல, பாரதியார் வந்து ஜாதியே இல்லைன்னு பூணூலை அறுத்தெறிகிறாரு. உடனே ஊர் என்ன சொன்னுச்சு, ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூணூல் எதுக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப ஜாதி இல்லைன்னு ஒருத்தர் பேசுனா, இப்ப நான் ஜாதி இல்லை அப்படின்னு ஜாதிக்கு எதிராக பேசுறேன். ஜாதி இருக்கு அப்படின்னு அதை இருக பிடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கோவம் வரத்தான் செய்யும். ஜாதி இல்லைன்னு ஒருத்தன் பேசினா அது இருக்குன்னு சொல்றவனும் கோவம் வரத்தான் செய்யும். அவனால நேர இருக்குன்னு பேச முடியல. உடனே என்ன செய்யறாங்க, இதுக்கு வேற ஏதாவது மாற்று வழி, இப்ப எதை பிடிக்கலாம், அப்ப இது இடஒதுக்கீட்டுக்கு எதிரான பேச்சு அப்படின்னு அதை திசை மாற்றி அதை இடஒதுக்கீட்டுக்கு ஒரு எதிரான பேச்சா சித்தரிக்கிறாங்க. என்னுடைய பேச்சு ஜாதிக்கு எதிரான பேச்சே தவிர இடஒதுக்கீட்டுக்கு எதிரான பேச்சு. அவர்களுக்கு புரியும்படி கலைஞருடைய பாணியில அதுக்கு பதில் சொல்லணும்னா, எந்த துறையிலும் சொந்த திறமை இல்லாதவன் பிறரை விமர்சிப்பதையே பிழைப்பாக வைத்திருக்கிறான். நம்ம சொன்னா கோவப்படுவாங்க, கலைஞர் சொல்றது சரியா இருக்கும் அவருடைய வார்த்தை.
இதுவும் வந்து நீங்களா சொல்றது இல்லை, குறியீடுகள் வச்சு தான் நீங்க தாக்கம் செய்யறது.
ஏன்னா யார் யாருக்கு யார் யார் சொன்னாதான் எடுத்துக்குவாங்கன்னு இருக்குல்ல. ஒரு குழந்தைக்கு அம்மா சொன்னா தானே சரியா இருக்கும். அந்த தலைப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பெரியார் சொல்ற மாதிரி ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைகிட்ட கடவுளையே காட்டாம வளங்க, அந்த குழந்தையா கோயிலுக்கு போய் கும்பிட்டுச்சுன்னா கடவுள் இருக்குன்னு ஒத்துக்கலாம் அப்படிங்கிறார். இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு குழந்தை பிறக்குது, நீங்க ஜாதின்னே சொல்லாம வளங்க, வளர்ந்த பிறகு அந்த பிள்ளைக்கு ஜாதின்னு ஒன்று தெரிஞ்சா ஜாதி இருக்குன்னு ஒத்துக்கலாம்ங்கிற நோக்கத்துல தான் அந்த பேச்சை அமைக்கிறேன். என்னன்னா, பிறந்தது குழந்தை, ஜாதகர் கேட்டார் கோத்திரம் என்ன, இப்படி ஒவ்வொரு படிநிலையா எங்கெங்கே எல்லாம் ஜாதி கேட்கப்படுது, அப்படிங்கிற இடையில பள்ளியிலையும் கேட்கப்படுகிறது. அப்படிங்கும்போது வேற எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது, பள்ளியிலையும் ஜாதி கேட்கப்படுகிறது அப்படிங்கிறதுல அடுத்தடுத்து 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 ஒரு மனிதன் பிறக்கிறதுல இருந்து நீர்க்கடன் செய்தவனை எரிக்கிற வரைக்கும் ஒரு மனிதன்கிட்ட ஜாதி கேட்கப்படுது அப்படிங்கிற பார்வையில தான் நான் அதை முன்வைக்கிறேன்.
ஆனால் நம்ம மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம எதிர்க்கிற மாதிரி அந்த கருத்து வந்து மக்கள்கிட்ட போய் சேருது.
ஆமா
ஆனால் பள்ளிக்கூடம்னு வரும்போது நீங்கள் சொல்றது வந்து பொதுவாகவே நம்ம இங்கே தமிழகத்தில் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான குரல்கள்லாம் இருக்கு.
ஆமா
அப்படி இருக்கும்போது அது இடஒதுக்கீட்டை கோவிந்த நாராயணன் எதிர்க்கிறாரா அப்படின்றதுல தானே போய் சேரும்.
இல்ல இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறாரா அப்படின்னா இடஒதுக்கீட்டை நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா இடஒதுக்கீட்டுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அது அவர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தெரியும் இடஒதுக்கீடு எதுக்காக கொடுக்கப்படுதுன்னா எதன் பெயரால் அவன் ஒடுக்கப்பட்டானோ அதன் பெயரால் அவனுக்கு உரிமை கொடுக்கணும். இப்போ அதை இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஒரு விவசாயி இருக்காரு, அவர் ஒரு 10 பயிர் வச்சிருக்கிறாரு. 10 பயிருக்கும் சரியா தண்ணி ஒரே மாதிரி ஊத்துறதுங்கிறது தான் தர்மம். ஆனால் அறம் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பயிர் மட்டும் சரியா வளரல. இப்போ அவர் என்ன பண்றாரு, இந்த பயிருக்கு தண்ணி ஊத்துறத விட அது கொஞ்சம் அதிகமாக ஊத்துறாரு, இதுக்கு உரம் போடுறத விட அது கொஞ்சம் அதிகமாக போடுறாரு. இப்போ அது வந்து ஒரு அறம். அது மாதிரி ஒரு குழந்தை, ஒரு தாய்க்கு வந்து 10 குழந்தை இருக்குன்னா அதுல ஒரு குழந்தை மட்டும் ரொம்ப நோஞ்சானா இருக்கு அப்படின்னா மற்ற குழந்தைகளுக்கு கொடுக்கறத விட ஒரு உருண்டை சோத்தை அந்த குழந்தைக்கு அதிகமாக கொடுக்குறா. அப்போ அதை வந்து நீங்க ஒதுக்கீடுன்னு சொல்ல முடியாது, அதுதான் அறம். அப்ப எதன் பெயரால் உரிமைகள் மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கு உரிமையை கொடுப்பதற்காகத்தான் இடஒதுக்கீடு. அப்ப அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுல எனக்கு எந்த எதிர்ப்பும் கிடையாது. நான் இடஒதுக்கீட்டை ஏற்கிறேன். அதை விட இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிற போதுதான் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு சரியா போய் சேர்ந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு இடஒதுக்கீடு மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா என்னன்னா இல்லை அப்படிங்கிறாங்க. இப்ப நம்மளுக்கு தலைவலி வருது, நம்ம மாத்திரை போடுறோம், ஒரு 500 mg மாத்திரை போடுறோம், ஒரு மணி நேரம் தலைவலி நிற்கிது. அதுக்கப்புறம் திருப்பி தலைவலி வந்துடுது, நம்ம என்ன பண்ணுறோம், திருப்பி ஒரு 600 mg அப்போ மாத்திரை போடுறோம். அதுக்கப்புறம் நிற்கவே இல்லைன்னா என்ன பண்ணுறோம், திருப்பி திருப்பி மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை. நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், டாக்டர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்றார், அந்த காரணம் சரி செய்யப்படுகிற போது தலைவலி தானா நின்றுது. அப்ப தீர்வுன்னா தலைவலியை நிறுத்துறதா இருக்கணும். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாத்திரை போடுறது தீர்வு அல்ல. அப்ப இந்த இடஒதுக்கீடுகள் இத்தனை ஆண்டு காலமா இருக்கு. இப்ப இந்த இடஒதுக்கீடால் பயன்பெற வேண்டியவர்கள் சரியா பயனடையல அப்படின்னா நம்ம இதுக்கு என்ன மாற்று வழி என்ன பண்ணலாம்? குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம். கணக்கெடுப்பு எடுத்து 5 பேர் இருக்கவனுக்கு 5 இடம் கொடுங்க, 10 பேர் இருக்கவனுக்கு 10 இடம் கொடுங்க. நாம் தமிழர் அமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்ற மாதிரி நீங்க அள்ளி கொடுக்குறீங்க, அளந்து கொடுங்க, நீங்க ஏன் எடுத்து கொடுக்குறீங்க, எண்ணி கொடுங்க. அவரவர்களுக்கு தேவையான உரிமையை நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வராது, ஏற்றத்தாழ்வு அடிப்படையில் வராது. அவரவர்களுக்கான உரிமை அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சுன்னா அது வந்து ஒதுக்கீடு இல்லை, அது உரிமை. அப்ப அந்த உரிமையின் அடிப்படையில் வழங்கப்படுகிற இடஒதுக்கீடு நியாயமானதாக இருக்கும். அந்த இடஒதுக்கீட்டை நான் ஏற்கிறேன். ஆனால் இப்போ அந்த விமர்சனம் செய்தவர்களுடைய பார்வைக்கு வருகிற போது என்னுடைய பேச்சில் நான் இடஒதுக்கீட்டை பற்றி எங்கேயுமே பதிவு செய்யல. அது கடந்து போற வேகத்தில் பள்ளிகளை பற்றியும் சொன்னேன். ஆனால் அவர்களுடைய உள்நோக்கம் என்னுடைய பேச்சு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்தது அல்ல. அவர்களுடைய உள்நோக்கம் என்னுடைய பேச்சு ஜாதிக்கு எதிராக இருந்தது. ஜாதியை இறுக பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிற எல்லோருக்கும் யாரோ ஒருவன் ஜாதியை எதிர்த்து பேசினா அது கோபம் வரத்தான் செய்யும். இன்னைக்கு நான் பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் கேட்கப்படுதுன்னு போற போக்குல சொல்லிட்டு போன ஒரு வார்த்தை உங்களை காயப்படுத்திருச்சுங்கிறீங்க, இது இடஒதுக்கீட்டுக்கு எதிரான வார்த்தைங்கிறீங்க. சரி, நீங்க அப்படி சொல்றீங்கன்னா ஜாதிகளே இல்லைன்னு பாடின பாரதி பூணூலை அறுத்தெறிந்த போது ஊரறிந்த பாப்பானுக்கு பூணூல் எதுக்குன்னு ஏன் இந்த சமூகம் கேட்டுச்சு? இப்ப காலந்தோறும் ஜாதி வேண்டாம்னு ஒருத்தன் சொன்னா அவனை நேரடியாக எதிர்க்க முடியாது. இப்ப ஏதோ ஒரு மறைமுகமான முறையில் அந்த எதிர்ப்பதற்காக அவர்கள் இதை ஆயுதமாக கையில் எடுக்கிறார்கள். அன்பார்ந்த மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அந்த பேச்சு ஜாதிக்கு எதிரான பேச்சை தவிர இடஒதுக்கீட்டுக்கு எதிரான பேச்சு அல்ல. இந்த சமூகத்தில் இத்தனை ஆண்டுகளாக ஜாதி ரீதியிலாக பல ரீதியிலாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை கிடைக்கணும்னா இடஒதுக்கீடு நிச்சயமாக இருக்க வேண்டும். இடஒதுக்கீட்டுக்கு நானும் ஆதரவளிக்கிறேன், நானும் ஆதரிக்கிறேன். இதுதான் என்னுடைய கருத்து.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது.